யாராலும் எதனாலும் அழிக்க முடியாத சக்தி நமது உயிர். அந்த உயிரை எத்தகைய அணுகுண்டு போட்டாலும் மற்ற எந்த நிலையில் போட்டாலும் அதை அழிக்க முடியாது. அது அழியாமல் இருக்கும் அவனுடன் நாம் இணைந்தால் அந்த நிலை, அதாவது உயிர் ஒளியாக இருப்பது போன்று நாமும் அழியாத நிலையை அடையலாம். அது பற்றி விளக்கு உரையைத்தான் குரு இதிலே நமக்கு தெளிவாக்குகின்றார். விஞ்ஞானி அணுவை பிளக்கின்றான், அதனை அடக்குகின்றான், வெடிக்கச் செய்கின்றான், அணுகுண்டாக கொண்டு வருகின்றான். ஆனால் ஆறாவது அறிவு கொண்டு அருஞானிகள் உணர்வுகளை நமக்குள் சேர்த்தால் இருள் சூழ்ந்த நிலைகளை அது பிளந்து, உடலுக்குள் இருக்கும் நஞ்சினை பிளந்து ஒளியின் சுடராக நம்மை அதனுடன் அணைத்துச் செல்லும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இரும்போ உலோகமோ மரமோ கல்லோ மண்ணோ இது அனைத்துமே கதிரியக்க சக்தி நட்சத்திரங்களால் உருப்பட்ட நிலைகள் கொண்டு அதனுடைய வீரிய உணர்வை கவர்ந்துதான் வளர்கின்றது. ஆனால் விஞ்ஞான அறிவால் அணுகுண்டை உருவாக்கப்படும் பொழுது அணுவை பிளக்கின்றார்கள். ஹைட்ரஜன் நீருக்குள் இருக்கும் அணுவை பிளந்து அந்த ஹைட்ரஜனின் துணை கொண்டு இதனை அடக்கி அதனுடன் ஒருங்கிணைந்து வெடிக்கச் செய்யும் பொழுது சூரியனுடைய காந்த சக்தி அதை கவர்ந்து வேகமாக எல்லாவற்றிலும் ஊடுருவச் செய்கின்றது. எவ்வளவு பெரிய கட்டடங்களாக இருந்தாலும் சரி, இரும்பாக இருந்தாலும் சரி, வேற எந்த உலோகமாக இருந்தாலும் சரி, அதற்குள்ளெல்லாம் ஊடுருவி அந்த உலோகத்திற்குள் இருக்கக்கூடிய கதிரியக்கங்களுடன் அது இணைந்து கொள்கின்றது. இணைந்த பின் அதே இயக்கத்தால் ஈர்க்கப்பட்ட அந்த உலோகங்கள் அனைத்துமே ஆவியாக மாறுகின்றது. கதிரியக்கத்தால் ஈர்க்கப்பட்டு விளையச் செய்த கல்லோ மண்ணோ அதுவும் ஆவியாக மறைந்து விடுகிறது. இதே போல அந்த கல்லின் மண்ணின் சத்தை தாவர இனங்கள் எதை கவர்ந்ததோ அந்த கதிரியக்க சக்தியின் காந்த செல்கள் அதுவும் வெடித்தவுடன் தன் இனத்துடன் கலந்து அதனால் கவரப்பட்ட அனைத்துமே தரைமட்டமாகி விடுகின்றது. அது மட்டுமல்ல, வெடித்த பின் அந்த கதிரியக்க செல்கள் மனித உடலுக்குள் பட்டால் பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற நிலையில் கொண்டு நம் தசைகளையும் கரைக்கச் செய்து கருக்கச் செய்து அந்த காந்த புலனின் செயல்கள் இணைந்து விடுகின்றது. ஆனாலும் இது அனைத்துமே நம் உயிரை தொட முடியாது. உடலுக்குள் உணர்வுக்குள் இருப்பதை அந்த அணுகுண்டுகள் தொடலாம். ஆனால் உயிரின் நிலையில் தொடும் ஆற்றல் அணு கதிரியக்கத்திற்கு இல்லை. எந்த அணுகுண்டு வெடிப்பால் கதிரியக்கங்கள் நம் தசைகளுக்குள் பாய்ந்ததோ தசைகள் வெந்து வேதனைப்படும் உணர்வாக வருகின்றது. தசைகளில் விளைந்த வேதனை உயிருடன் சேர்த்த பின் அது வேதனைப்படும் நிலையாகவே இருக்கும். உயிரிலே இயக்கப்படும் அந்த வேதனை அடுத்து வேதனைப்படும் சரீரங்களாக, விஷம் கொண்ட உயிரினங்களாக, விஷத்தை உணவாக எடுக்கும் அத்தகைய உடல்களிலே புகுந்து நம்மை அங்கே கொண்டு போய் அடக்கிவிடும். இல்லை என்றால் இந்த அணுக்கதிரியக்கத்தின் வேகம் வீசிய பின் இறந்த பின் உயிரின் தன்மைகள் சதா அந்த வேதனையிலேயே இருக்கும். ஆனால் வேதனையை வென்றிட்ட அறிஞானிகள் உணர்வை நமக்குள் சேர்த்து கொண்டால் இதை மாற்றி அமைத்து விடலாம். மனிதனாக பிறந்த நாம் மெய்ஞானிகள் உணர்வை நாம் பருக வேண்டும். அறியாத வந்த தீய வினைகளை நீக்க வேண்டும். மெய்ப்பொருளின் உணர்வுகளை வளம் பெறச் செய்ய வேண்டும்.
அணுவை பிளந்து அணுவின் ஆற்றல்மிக்க நிலைகளை கண்டுகொண்ட விஞ்ஞானியைப் போன்று மெய்ஞானிகளும் அணுவை பிளந்தார்கள். மனித உடலுக்குள் இருக்கும் அணுவையும் பிளந்தார்கள். அந்த அணுவின் ஆற்றலை தனக்குள் பெருக்கினார்கள். அணுவால் ஈர்க்கப்பட்ட தசைகளுக்குள் சேர்ந்த நஞ்சினை வென்று தன் உணர்வையெல்லாம் ஒளியாக மாற்றி விண் சென்றார்கள் மாமகரிஷிகள். அத்தகைய மெய்ஞானிகளுடைய ஆற்றலை எனது குருநாதர், அதாவது நமது குருநாதர் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அருள்வழியில் உங்களுக்குள் சிறுக சிறுக புகுத்தி கொண்டிருக்கின்றேன். அந்த மெய்ஞானிகளைப் போன்று நீங்களும் உருவாக வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். அந்த ஆசைகளை நான் அதை கவர்ந்தால் எனக்குள் அது வளர்கின்றது. அதனால்தான் மணிக்கணக்கில் இடைவிடாது தொடர்ந்து உங்களுக்கு உபதேசித்துக் கொண்டே வருகின்றேன். எதை உங்களுக்கு உபதேசித்தேனோ அந்த உணர்வினை எனக்குள் கவர்ந்து கொள்கின்றேன். அதே சமயத்தில் உபதேசத்தினை கூர்ந்து நீங்கள் உற்று கேட்டால் உங்களுக்குள் இருக்கும் உயிரின் ஈர்ப்பு ஓட்டத்திற்குள் அது கவரப்பட்டு உங்கள் உடலுக்குள் ஈர்க்கும்படி செய்கின்றது. அதே சமயத்தில் ஊழ்வினை என்ற வித்தாகவும் உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். இந்த பதிவை நீங்கள் மீண்டும் நினைவு கொள்ளும் பொழுது உங்களுக்குள் இருக்கும் தீய வினைகளை பிளந்து உணர்வினை ஒளியாக மாற்றும் ஆற்றலை நீங்கள் பெற முடியும் என்ற அந்த நம்பிக்கையில்தான் இதையெல்லாம் சொல்லுகின்றேன். நீங்கள் அதை எடுத்து பாருங்கள். இந்த மனித வாழ்க்கை என்பது, இந்த உடல் என்பது நமக்கு நிரந்தரமானது அல்ல. நமக்கு நிரந்தரமான ஒன்றே ஒன்று நமது உயிர்தான். இந்த உயிரை பிடித்துக் கொள்ளுங்கள். ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று உங்கள் உயிரை சிக்கென பிடித்துக் கொள்ளுங்கள். காரணம், உங்களை ஆள்வதும் அவனே, எண்ணியதை இயக்குவதும் அவனே, எண்ணியதை உடலாக்குவதும் அவனே, எண்ணியதையெல்லாம் உடலில் விளையச் செய்வதும் அவனே, விளைந்த உணர்வை தனக்குள் எடுத்துச் செல்வதும் அவனே, எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப உடலாக்குவதும் அவனே, நம்மை ஆள்பவனும் அந்த உயிரே. இதையெல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டு நாம் எண்ணும் எண்ணம் எவ்வளவு உயர்ந்ததோ அந்த மெய்ஞானிகளுடைய உணர்வை நமக்குள் பெற வேண்டும் என்று எந்த அளவுக்கு இயங்குகின்றமோ அதை நமக்குள் ஜீவனாக்கி அந்த உணர்வின் தன்னை உடலாக்கி ஒளியான அணுக்களாக உடலுக்குள் உருவாக்கி அதனின் துணை கொண்டு ஒளியின் சரீரமாக நம்மை ஆக்க கடமைப்பட்டிருக்கின்றான் உயிர். நாம் எண்ணியதைத்தான் நம்ம உருவாக்கி கொடுக்கின்றான். காரணம், உயிரின் வேலை நாம் கொடுப்பதை சமைத்து அதை உருவாக்குவதுதான். ஆகவே ஆறாவது அறிவின் துணை கொண்டு அந்த ஞானிகள் உணர்வை கவர்ந்து எடுத்து அதை வைத்து நாம் வளர்த்து கொண்டே வந்தால் நம்மை அந்த உயர்ந்த நிலைக்கு நமது உயிரான ஈசன் உயர்த்துவான். அவனன்றி அணுவும் அசையாது. ஆக அவனுடன் இணைந்து அவனாக அவனாக நாம் மாற வேண்டும் என்று குரு இதிலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.